ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா பரிபூர்ண துணை கொண்டு Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன்கள் எப்படி இருக்கு? 12 ராசி பலன்கள் எப்படி இருக்கு? அதாவது வைகாசி மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 24ஆம் தேதி முடிய, ஆங்கிலம் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 7ஆம் தேதி வரையில் உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? வார ராசி பலன் அப்படின்னு உண்டு. அதாவது தின ராசி பலன் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இந்த தின ராசி பலன் அப்படிங்கிறது அன்றாடம் நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கேட்போம். சில பேர் அந்த ஒரு வரியில் பார்ப்பாங்க, நன்மை, வெற்றி, சுபம், காரிய தடங்கள், வெற்றி அப்படின்னு நிறையா போட்டிருக்காங்க. அதை பார்த்து சில பேர் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, இப்போ இன்றைக்கி நமக்கு வெற்றின்னு போட்டிருக்கு, இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு வெற்றி அடையும். சில பேருக்கு சுபம்னு இருக்கும், சில பேருக்கு தடங்கள் இருக்கும், சில பேருக்கு நன்மை அப்படின்னு இருக்கும். அதை பார்த்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மனசு கொஞ்சம் திடப்படுத்திப்பாங்க, அப்போ சந்தோஷப்படுத்திப்பாங்க, பரவாயில்ல இன்றைக்கி நல்லா இருக்குது, ஏதோ இருக்குது, லைஃப் ஓடுறது அப்படின்னு. அதே போல் வார பலன் அப்படின்னு இருக்குது. வார பலன் இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது. இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கும், இந்த திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை இரவு வரையில், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கும், அப்போ அந்த சனிக்கிழமை வரையில் நம்ம 12 ராசிகள், நம்ம பிறந்திருக்கக்கூடிய மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒரு ராசியில் நீங்கள் பிறந்திருப்பீங்களே, அந்த ராசிக்கு குறிப்பிட்ட ராசிக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், இந்த வாரத்தில் நீங்கள் என்னென்ன ப்ளஸ்ஸு, என்னென்ன மைனஸு, என்னென்னலாம் வரும், என்னென்னலாம் வராது, ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதற்கு நடுவில் இதற்கு என்ன அந்த வாரத்தில் இருக்கக்கூடிய பரிகாரம், அந்த நாளில் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த இடத்துல போய் நம்ம வழிபாடு பண்ணணும், என்ன பண்ணினால் நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வாரத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கலர், அந்த வாரத்தில் நம்ம யூஸ் பண்ண, அந்த வாரத்தில் நம்ம வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம போனோமே ஆனால் நம்ம வாழ்க்கையில் சிறப்பாக இருப்போம். முதல் ராசி பலன்களை இப்பொழுது பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கும்? அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம் மேஷராசி, அதே போல் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசி. இந்த பலன்கள் எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, அதே போல் கடகத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் கேது, இப்படி கிரகங்கள் பார்த்தோம்னா கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு இருக்க பலன்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது இந்த வாரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வாரத்திற்கான விஷயம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். சுபகாரியங்கள் சுபமாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். செலவுகள் கூடும், நிறைய செலவுகள் நிறையா வரும். புதிய வருமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையுடன் நல்ல இணக்கம் இருக்கும். பயணங்கள் சோர்வை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்கள் தடைப்பட்ட வேலையாட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அதாவது வேலை செய்ய தடைப்பட்ட வேலைகள் சில எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்கள் வேலை செய்யக்கூடியது இதெல்லாம் நல்லபடியாக முடியும். நண்பர்களின் அன்பை அதிகம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் குறையும். சில மன அழுத்தங்கள்லாம் குறைந்து அமோகமாக இருக்கும். அதே போல் பணியாளர்களுக்கு நல்ல ஏதாவது வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து மறையலாம். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த வாரத்தில் வந்து மறையலாம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயத்தில் தொழில் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை விஷயம் அப்படின்னு சொல்லும்பொழுது வேலை இடத்துல நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தால் கூட அந்த வாரத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஒரு பொறுமை நிதானத்தோடு இருக்கணும். இந்த வாரம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எச்சரிக்கையான வாரம். யாருக்கு? மேஷராசிக்கு எச்சரிக்கையான வாரம் ஒன்று. நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா பைரவர் முருகன். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துட்டோன்னா கருநீலம், மஞ்சள், சிகப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஓரளவுக்கு ஒற்றுமையாக சந்தோஷமாக சில விஷயங்கள்லாம் பேசி முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான நல்ல செய்திகள் சில விஷயங்கள்லாம் வரும். வேலை விஷயமா நல்ல செய்திகள் சில நல்ல விஷயங்கள்லாம் வரும். மாணவ மாணவிகளுக்கு ஸ்கூல் என்ட்ரு ஆகுறீங்க, காலேஜ் என்ட்ரு ஆகுறீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பாசிட்டிவான ஒரு திங்கிங்னஸ், நிறைய நல்ல விஷயங்கள் பாசிட்டிவான நிறைய இதெல்லாம் இருக்கும். சரஸ்வதியை பிரார்த்தனை செய்து உங்களுடைய கல்லூரிகளுக்கு செல்லுவதோ உங்களுடைய பள்ளிகளுக்கு செல்வதோ சரஸ்வதி வழிபாடு, லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடெல்லாம் செய்து மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு படிக்கிறதுக்கு போங்க. விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் தொய்வில் இருக்கும். திருமணம் மறுமணம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமணமும் சரி மறுமணமும் சரி இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சில நல்ல செய்திகள் வரும்.
பண விவகாரம் அப்படின்னு எடுத்துட்டோன்னு சில கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் கடன்காரர்கள் வெளியில் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், அடுத்தது நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரையில் இருக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் விழுந்த உடனே செலவு அப்படியே டக்கு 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 டக்குன்னு செலவாயிடும். ஏதாவது ஒரு செலவு நம்ம இழுத்து பிடிச்சி செய்யணும்னு நினச்சா கூட முடியாது. ஏன்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு அந்த அளவுக்கு அழுத்தங்கள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. வாகன கவனம் தேவை. அந்த வாரத்தில் மேஷராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் கவனம், டூ வீலரில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. வண்டியில் எவ்வளவு கவனமாக போகிறீங்களோ நல்லது. அதே போல் அரசாங்கத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், தனியார் துறையில் இருக்கக்கூடிய பணி புரியக்கூடிய பெண்களுக்கு அவப்பெயர் ஏற்படும். தேவையில்லாத சின்ன சின்ன அவப்பெயர்களோ, இல்லை அவங்க வேலை சொல்லி அதை செய்ய முடியாமல் அதனால் சில அவப்பெயர்களோ, கொஞ்சம் ஒரு மனஸ்தாபம் அப்படிங்கிறது உங்களுக்கும் உங்கள் முதலாளிகளுக்கும் சில மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது வரும். ஸோ பெண்கள் பொறுத்த அளவுக்கு ரொம்ப ஒரு பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடித்து செய்ய வேண்டும். எப்பொழுதுமே நீங்கள் சில வார்த்தைகள் பேசுகிறீங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வேலை விஷயத்துலையும் சரி, குடும்ப விஷயத்துலையும் சரி அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் மேஷராசி பொறுத்தளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிகுந்த சிறப்பையும் நன்மையும் தரக்கூடிய வாரமாக இது அமையும். மேஷராசி பொறுத்தவரையில் எத்தனை பர்சன்டேஜ் நன்னா இருக்குன்னா 70% நன்னா இருக்குது. அதே போல் எவ்வளோ உங்களுடைய இது அப்படின்னு சொன்னால் மேஷராசி பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையான வாரம். வாழ்க வளமுடன்.